உச்சநீதிமன்ற அறை எண் ஒன்றில் வழக்கு விசாரணை பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென தலைமை நீதிபதி பி ஆர் கவாயை நோக்கி காலணி வீசப்பட்ட விவகாரம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காலணியை வீசியவர் மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர். நீதிமன்ற அறையிலிருந்து ராகேஷ் கிஷோரை வெளியேற்றிய போது சனாதன தர்மத்தை கவாய் அவமதிப்பதை இந்தியா ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளாது என கூச்சலிட்டார். தன்னை தலித்தாக அடையாளப்படுத்திக் கொள்ளும் ராகேஷ் கிஷோரின் மோசமான செயலும் அவரின் குரலில் ஒலித்த ஆதிக்க மனநிலையும் இந்திய நீதிமன்ற கட்டமைப்பின் மிக உயர்ந்த பொறுப்பில் இருப்பவரும் சாதி மற்றும் மதம் ரீதியிலான தாக்குதலுக்கு உள்ளாவதை வெளிச்சமிட்டு காட்டியது.
कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति
பூஷன் ராமகிருஷ்ணா கவாய் இந்தியாவில் மிக நீண்ட காலமாக சமூக பாகுபாட்டிற்கு உள்ளான தலித் சமூக பின்னணியைச் சேர்ந்தவர். பௌத்த மதத்தை பின்பற்றிய முதல் தலைமை நீதிபதி, தலித் சமூக பின்னணியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற இரண்டாவது நபர் என்ற பல சிறப்புகள் இவருக்கு உண்டு.
Got an appointment, and appointment was.
இடஒதுக்கீட்டால் தான் உச்சநீதிமன்றத்தின் தலைமை பதவியை அடைய முடிந்தது என வெளிப்படையாக கூறிய பி ஆர் கவாய் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஓய்வு பெற்றார். கடந்த ஆறு மாதங்களாக இந்தியாவின் மிக உயர்ந்த அதிகாரம் கொண்ட பதவியில் தலித் ஒருவர் தலைமை தாங்கிய போதும் நீதித்துறையில் பெண்கள் மற்றும் பின்தங்கிய சமூகங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை முற்றிலுமாக அகற்ற முடியவில்லை. இதன் பின்னணியில் இந்தியாவின் நீதி அமைப்பின் மையமாக உள்ள உச்சநீதிமன்றத்தில் பாலினம், சாதி, மதம் அடிப்படையில் பன்முகத்தன்மை நிலவுகிறதா என்பதை DW ஆராய்ந்தது. உச்சநீதிமன்றத்தில் உள்ள முப்பத்தி மூன்று நீதிபதிகளில் பனிரெண்டு பேர் பிராமணர்கள். இந்திய மக்கள் தொகையில் வெறும் நான்கு சதவீதமாக உள்ள இவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகளில் முப்பத்தி ஆறு சதவீதம் அங்கம் வகிக்கின்றனர். எட்டு நீதிபதிகள் பிற உயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள். இதன் மூலம் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருப்பவர்களில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் உயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்பதை அறியலாம். இந்தியாவில் முப்பத்தி ஐந்து சதவீதம் உள்ள தலித் மற்றும் பழங்குடி சமூகங்களில் நீதிபதி கவாயின் ஓய்விற்கு பிறகு ஒரே ஒரு தலித் நீதிபதியாக பி பி வரலே மட்டுமே உள்ளார். பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்தவர்கள் யாரும் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இல்லை. மேலும் உச்சநீதிமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் ஐந்து நீதிபதிகளும் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த நான்கு பேரும் நீதிபதிகளாக உள்ளனர். மூன்று நீதிபதிகளின் சமூக பின்னணியை கண்டறிய முடியவில்லை. நாட்டில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ள பெண்களில் உச்சநீதிமன்றத்தில் பி வி நாகரத்னா மட்டுமே ஒரே ஒரு பெண் நீதிபதியாக உள்ளார். ஆனால் இதுவரை எந்த பெண்ணும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவி வகிக்கவில்லை என்பது உச்சநீதிமன்றத்தின் வரலாற்றில் கரும்புள்ளியாகவே தொடர்கிறது. பெண்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரும் நீதி அமைப்பினுள் நுழைகிறார்கள். ஆனால் அவர்களின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை. காலம் காலமாக இந்திய நீதித்துறை ஆண்களின் ஆதிக்கத்தில் தான் இருந்துள்ளது. குறிப்பாக உயர் வகுப்பினரே ஆதிக்கம் செய்தனர். ஆனால் தற்போது நிலைமை சற்று மாறி வருவதாக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி மதன் லோகூர் தெரிவித்தார். மனுதாரர்கள் பலரும் பெண்களுக்கு ஒன்றும் தெரியாது என்கிற பிற்போக்கு எண்ணத்தில் பெண் வழக்கறிஞர்களை காட்டிலும் ஆண் வழக்கறிஞர்களை அதிகம் தேர்வு செய்கின்றனர். இதனால் பெண் வழக்கறிஞர்களுக்கு போதுமான வழக்குகள் கிடைப்பதில்லை என பெண் நீதிபதிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மேலும் மூத்த நீதிபதிகளுக்கு உணவு பரிமாறவும் டீ காஃபி கொண்டு வரவும் வற்புறுத்தப்பட்டதாகவும் பெண் நீதிபதிகள் பகிர்ந்தது நீதி அமைப்பில் நிலவும் பாலின பாகுபாட்டை வலிமையாகவே அடிக்கோடிட்டு காட்டியது. இந்திய நீதித்துறையானது தனிப்பட்ட சமூக செல்வாக்குகளின் அடிப்படையில் இயங்கும் இறுக்கமான அமைப்பு. இங்கு நீதிபதிகள் தகுந்த ஆதாரத்துடன் புகார் அளிக்கும் போது புகார் அளிப்பவர்களுக்கு எதிராக காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் புகார்கள் எழுகின்றன. இவை நீதிபதிகளின் வருடாந்திர செயல்திறன் மற்றும் நன்னடத்தையை பதிவு செய்யும் ஆண்டு அறிக்கையில் பாதிப்பை ஏற்படுத்தி பதவி உயர்வும் மறுக்கப்படலாம். இதன் காரணமாகவே நீதித்துறையில் இருக்கும் பலரும் புகார் அளிக்காமல் ஒதுங்கிவிடுகின்றனர். இவ்வாறாக நீதிபதிகளின் ஆண்டு அறிக்கையானது தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை பழி தீர்க்கும் ஆயுதமாக பயன்படுத்துவதாக மாவட்ட நீதிபதிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்தியாவை பொறுத்தவரை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஐந்து மூத்த நீதிபதிகள் கொண்ட கொலீஜிய குழுவால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த தேர்வில் பணிமூப்பு, தீர்ப்பின் தரம், ஆண்டு அறிக்கை, அவர் எந்த மாநிலம், மதம், சாதி போன்ற பன்முகத்தன்மை காரணிகளும் பார்க்கப்படுகின்றன. ஆனால் இந்த தேர்வு முறையில் நீதிபதிகளிடையே முரண்பாடுகளும் நீடிக்கின்றன. அந்த வகையில் நீதித்துறையில் தொடரும் பாகுபாடுகளை அமைப்பு ரீதியான மாற்றங்கள் மூலம் குறைக்க முடியும் என நீதிபதிகள் நம்புகின்றனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த கவாய் ஓய்வு பெற்றதாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் சில நீதிபதிகள் ஓய்வு பெறவிருப்பதாலும் உச்சநீதிமன்றம் அமைப்பு ரீதியாக பன்முகத்தன்மையை மேம்படுத்த மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீதி அமைப்பில் நிலவும் பாலின சாதிய பாகுபாடுகளை களைந்து நீதி அமைப்பை சீரமைக்கும் கட்டாயத்தில் உச்சநீதிமன்றம் உள்ளது.